இங்கிலாந்துக்கு அகேன்ஸ்டாக லாஸ்ட் மூணு டெஸ்ட் மேட்ச்க்கான ஸ்குவாடில் ஸ்ரேயாஸ் ஐயரோட நேம் இடம் பெறவே இல்லை. அதை பற்றி பிசிசியும் எந்த சரியான தகவலும் கொடுக்கல. ரெண்டாவது டெஸ்ட் முடிஞ்ச அப்புறம் ஸ்ரேயாஸ் ஐயருக்கு முதுகுல ஒரு பிரச்சனை இருக்கிறதா சொல்லியிருக்காரு. அது போக அவர் டீம் செலெக்ஷனுக்கும் ரெடியாக இருக்கிறதா தகவல் தந்திருக்காரு. ஸ்ரேயாஸ் ஐயருக்கு ஷார்ட் பிச் பால்ல ரொம்பவே ப்ராப்ளம் இருந்துச்சு. ரீசெண்ட் டைம்ஸ்லையும் பார்த்திருப்போம் அவர் அந்த ஷார்ட் பிச் பால்ல எப்படி திணறி இருப்பாருன்னு. இப்போ வந்த தகவல் படி ஸ்ரேயாஸ் ஐயரை டீம்லேருந்து டிராப் பண்ணியிருக்காங்க. ஏன்னா சுப்மன் கில் மற்றும் ஸ்ரேயாஸ் ஐயருக்கு செகண்ட் டெஸ்ட் தான் லாஸ்ட் சான்ஸை கொடுத்துருக்காங்க. அதில் அவங்க ரன் ஸ்கோர் பண்ணாலும் அவங்க டீம்லேருந்து டிராப் பண்ணி ஏற்கனவே வார்னும் பண்ணியிருக்காங்க. ஆமாங்க, இப்போ சுப்மன் கில் ரன் ஸ்கோர் பண்ணி அவர் தப்பிச்சிட்டாரு. ஆனால் ஸ்ரேயாஸ் ஐயர் மாட்டிக்கிட்டாருன்னே சொல்லாமல் அவர் ரெண்டு டெஸ்ட்லையுமே ரன் ஸ்கோர் பண்ணவே இல்லை. அது போக ரவீந்திர ஜடேஜா மட்டும் கே எல் ராகுல் டீமுக்குள்ளே வந்துட்டாங்க. வேற ஏதாவது பிளேயர்ஸை தான் ட்ராப் பண்ணி ஆகணும். அந்த டைமில் ராஜத் பட்டிதர் இல்லைன்னா ஸ்ரேயாஸ் ஐயர் இவங்க ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தரை செலக்ட் பண்ணணும் ட்ரை பண்ணியிருக்காங்க. ராஜத் பட்டிதரை செலக்ட் பண்ணிட்டு ஸ்ரேயாஸ் ஐயரை டீம்லேருந்து ட்ராப் பண்ணிட்டாங்க. இப்போதைக்கு ஸ்ரேயாஸ் ஐயர் வெஸ்ட் இண்டீஸ் நடக்க போகிற டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்லும் செலக்ட் ஆகிறது ரொம்பவே கஷ்டமாக போச்சு. ஏன்னா அவர் ஷார்ட் பிச் பாலுக்கு ரொம்பவே திணறிட்டு இருக்காரு. இந்த மாதிரி நிறைய கிரிக்கெட் நியூஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வேற நியூஸில் சந்திப்போம். நன்றி.